இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள சித்தர் பாடல் அப்படிங்கிற பாடப்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இது இயல் இரண்டில் அமைந்திருக்கு. வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே. வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே, உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே. வேம்பினை உலகில் ஊட்டாதே, உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே. சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன் கடம் நனையாதே. கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே. இது கடுவெளி சித்தர் எழுதிய பாடல். இதில் வந்து அவர் இதை பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அறிவுரை கூறுறது மாதிரி இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. இந்த பாடலினுடைய பொருளை நம்ம பார்ப்போம். உன்னை வைதவரை கூட வையாதே. உன்னை யாராவது திட்டினாக்க கூட அவங்கள நீ திட்டாத. இந்த உலகத்தில் எல்லாம் பொய்யாக போனாலும் நீ பொய் சொல்லாதே. எல்லாருமே பொய் சொன்னாலும் நீ பொய் சொல்லாதே. பிறருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யாதே. கல்லெறிந்து பறவைகளை துன்புறுத்தாதே. பாம்போடு விளையாடாதே. பெண்களை பழித்து பேசாதே. பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே. உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே. பிறர் கொண்டாடி செய்யும் சடங்குகளை நீயும் செய்யாதே. உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீடுகளுக்கு செல்லாதே. உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே. பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை செய்யாதே. உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே. திருவள்ளுவர் வந்து உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த கடுவெளி சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன் வாழ்வையே நீ பெருசாக நினைக்காத, பிறருக்கு இழிவை உண்டாக்கக்கூடிய தாழ்வான செயல்களை நீ செய்யாதே. போலி வேடங்களை போடாதே. புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே. யாருடைய பொருளையும் திருட நினைக்காதே. ஒருவனோடு நட்பு கொண்டு பிறகு அவனை பிரிந்து அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டி பேசாதே.
இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு தடவை நம்ம பாட்டை பார்ப்போம். வைதோரை கூட வையாதே, உன்னை வைதாலும் அவரை நீ வையாதே. இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, இந்த உலகம் முழுவதும் பொய்யாக போனாலும் நீ பொய் கூறாதே. வெய்ய வினைகள் செய்யாதே, தீவினைகள் யாருக்கும் நீ செய்யாதே. கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே, கல்லை தூக்கி பறவைகள் மீது எறிந்து அவற்றை துன்புறுத்தாதே. பாம்பினை பற்றி ஆட்டாதே, பாம்போடு விளையாடாதே. உந்தன் பத்தினிமார்களை பழித்து காட்டாதே, பெண்களை பழிக்காதே. வேம்பினை உலகில் ஊட்டாதே. வேம்புனா தீய சொற்கள், கொடுஞ்சொற்கள். வேம்புனா கசப்பாக இருக்கும். அந்த கசப்பு மிகுந்த சொற்களை, இந்த இடத்துல வேம்புங்கிறது வேப்ப மரத்தை சொல்லலை, வேம்பினை போன்று கசக்கக்கூடிய சொற்களை உலகிற்கு ஊட்டாதே. உந்தன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே, தன்னுடைய வீராப்பை மற்றவர்களுக்கு காணிக்காத. போற்றும் சடங்கை நண்ணாதே, பிறர் போற்றக்கூடிய சடங்கை நீ செய்யணுங்கிற அவசியம் இல்லை, அதனால் அதை செய்யாதே. உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே, உன்னை நீயே புகழ்ந்து, இந்த புகழல் பலரில்னா பலரது இல்லங்களுக்கு, உன்னை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக பலரது இல்லங்களுக்கு செல்லாதே. சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே, உன்னுடைய வாழ்வை நீ பெரிதாக எண்ண வேண்டாம். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே, தாழ்வான செயல்களை செய்து பிறர் தாழும்படி நீ நடந்து கொள்ளாதே. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன் கடம் நனையாதே, கங்கை போன்ற புனித நீர்லா நீராடி உன் பாவத்தை நீ தொலைக்காதே. அது வந்து பாவம், அப்படி கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடி எந்த பாவமும் தொலைய போகிறதில்ல. அதனால் அப்படி இப்படிப்பட்ட ஆறுகளுக்கு சென்று நீ நீராட வேண்டிய அவசியமும் இல்லை. கொள்ளை கொள்ள நினையாதே, கொள்ளைன்னா தெரியும், திருடுறது, அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே, ஒருவரிடம் நட்பு பூண்டு பின்பு அவரை பற்றியே இன்னொருத்தர்கிட்ட தப்பாட்டு கோல் மூட்டி விடுறது, இந்த மாதிரி வேலையை நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கடுவெளி சித்தர் வந்து நமக்கு அறிவுரை கூறுகிறார். இனி சொல் பொருளை நம்ம பார்க்க போகிறோம். வெய்ய வினை அப்படின்னா துன்பம் தரும் செயல். வெய்ய வினை அப்படின்னா துன்பம் தரும் செயல். வேம்பு என்றால் கசப்பான சொற்கள். வேம்புன்னா கசப்பான சொற்கள். வீராப்பு இருமாப்பு. வீராப்பு இருமாப்பு. பலர் இல், அதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா பலர் குடல் இல் அப்படின்னு பிரித்து பலருடைய வீடுகள் அப்படிங்கிற பொருளை வரும். இல்னா வீடு, பலர் இல்னா பலருடைய வீடுகள். புகழல் ஒண்ணாதேனா செல்லாதே. புகழல் ஒண்ணாதேனா செல்லாதே. சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது தான் சாற்றும்.
சாற்றும் அப்படின்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம் அப்படின்னா உடம்பு என்று பொருள். கடம் என்றால் உடம்பு என்று பொருள். வெய்ய வினை துன்பம் தரும் செயல். வேம்பு கசப்பான சொற்கள். வீராப்பு இருமாப்பு. பலரில் பலருடைய வீடுகள். புகழல் ஒண்ணாதே செல்லாதே. சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. கடம் என்றால் உடம்பு. இனி பாடல் குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தர்கள் எத்தனை வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள்னா நானூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன எல்லாமே காரண பெயர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் இது எல்லாமே காரண பெயர்கள். இது வந்து இலக்கண குறிப்பில் கூட கேட்கலாம். அழுகுனி சித்தர் இலக்கண குறிப்பு, இது ஒரு காரண பெயர். நம் பாடப்பகுதியின் பாடலாசிரியரினுடைய பெயர் வந்து கடுவெளி சித்தர். இந்த பாடலை இதெல்லாம் பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அறிவுரை வழங்கியவர் வந்து கடுவெளி சித்தர். இவர் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியேயே கடவுளாக வழிபட்டவர். கடுவெளி சித்தர் அந்த பேர்லேயே இருக்குது. இவர் வந்து உருவ வழிபாடு இவருக்கு கிடையாது. இவருடைய பாடலிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு வந்து உரு இவர் வந்து உருவ வழிபாடு எதுவுமே செய்யாமல் வெட்ட வெளியேவே கடவுளாக வழிபட்டவர். அதனால தான் இவருக்கு பேர் வந்து கடுவெளி சித்தர். எளிய சொற்களால் அறிவுரைகளை கூறியவர் கடுவெளி சித்தர். பேரு தான் கடுகடுன்னு இருந்தாலும் அவர் வந்து எளிய முறையில் தான் மக்களுக்கு வந்து அறிவுரைகளை கூறுவார். இந்த மேற்கண்ட நம்ம பாடலை நம்ம பார்த்தாலே தெரியும், பார்த்த உடனே புரியும்படி தான் இருக்கும். அதனால் இவர் வந்து கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியேவே கடவுளாக வழிபட்டவர். எளிய சொற்களால் அறிவுரைகளை கூறியவர். அவ்வளோதான். இனி அடுத்த பாடு பாடம் இளமையில் பெரியார் கேட்ட வினா உரைநடை. இந்த பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.